அனைவருக்கும் காலை வணக்கங்க. நான் காலையில் காய் கடைக்கு போகல, என் மாடி தோட்டத்துக்கு தான் போனேன். அறுவடையை அள்ளிட்டேன். இன்றைக்கி 3 வகையான கத்திரிக்காய் அறுவடை பண்ணிட்டேன். வேலூர் கத்திரிக்காய் 2, க்ரீன் கலர் கத்திரிக்காய் 3, க்ரீனில் வரி கத்திரிக்காய் 7 கத்திரிக்காய். மொத்தம் 1 கிலோ இருக்குங்க. ஏன்னா சைஸ் எல்லாம் பெருசு, நல்ல பெரிய சைஸ் கத்திரிக்காய். தீபத் திருநாளின் முதல் நாளான இன்றைக்கி நம்ம வீட்டில் அறுவடைகள் அள்ளிட்டோம். கத்திரிக்காய் நிறைய கிடச்சாச்சு. கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, வெள்ளரிக்காய் 2, ஒரு சின்ன வெள்ளரிக்காய், ஒரு பெரிய வெள்ளரிக்காய். பூக்கள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க செடி முழுவதும். ஆனால் என்னால் பறிக்க முடியாத அவ்வளோ பூக்கள். நம்ம பறிக்கணும்னா எப்படியும் ஒரு 2-2.5 மணி நேரம் ஆகும். சைனீஸ் வயலட்டு, நித்திய மல்லி, அரளி பூக்கள் இவங்கெல்லாம் பறிக்கணும்னா ரொம்ப நேரம் எடுக்கும். நான் வந்து செம்பருத்தி பூக்கள், ரோஜா பூக்கள் மட்டும் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதுவே நமக்கு போதுமானது தான் நம்ம சாமி படத்துக்கு. சாயந்தரமாக வேணால் போயிட்டு துளசியோடு அந்த பூக்களெல்லாம் பறிக்க முடிஞ்சால் பறித்து கட்டிட்டு மாலையாக வேணால் போடலான் இருக்கேன். ஆனால் காலையில் பறிக்க முடியல. இது பறிக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துடுச்சு. ஐயப்பனுக்கு விசேஷமான கார்த்திகை மாதம் மாலை போடுறவங்கெல்லாம் போடுவாங்க.
பாருங்கள்.
அவங்களுக்காகவும் இந்த மலர்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.